நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சாம்பல், அதாவது அந்த ரைஸ் மில்லில் யூஸ் பண்ணுற அந்த நெல் வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற சாம்பல். இந்த சாம்பலானது அதாவது ஒரு ஊருக்கு ஒரு பக்கம் தோட்டத்துலேயே அதில் கொட்டி இது பண்ணலாம், ரீசைக்கிளிங் பண்ணலாம். அதை யூஸ் பண்ணாமல் இங்கே கொண்டு வந்து ரோட்டில் இங்கே வந்து இந்த மக்கள் குடியிருக்க பகுதியில் கொட்டி, இந்த ஊர் வந்து என்னென்னா குமாரப்பட்டி, இந்த குமாரப்பட்டிங்கிற ஊரில் இதை கொட்டி அது அப்படியே பாருங்கள், அந்த காற்றுக்கு அப்படியே பறந்து அங்கே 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 அந்த பகுதியில் இருக்க தோட்டங்கள் வீடுகள்லாம் போய் பரவுது. வீடுகளில் பறந்தாலும் பரவி அங்கே அவங்க சாப்பிட்ற உணவுப் பொருளில் கலக்குது. தோட்டங்களில் காய்கறியில் போய் இதாகுது. தோட்டம் அது வீட்டில் சாப்பிட்ற அவங்க வீடுகளில் பார்த்தீங்கன்னா அது வீடுகளெல்லாம் அப்படியே படிஞ்சிருக்குது, தூசிமாக அப்படியே நல்லா படிஞ்சிருக்குது. அப்படியே படிஞ்சு அவங்க சாப்பிட்ற உணவுப் பொருளை கலக்குது. அது குழந்தைகள்லாம் இருக்காங்க, குழந்தைகளுக்கு சாப்பிட்ற உணவுப் பொருளை கலந்து அவங்க அதையும் உட்கொள்கிறாங்க. அதை பாருங்கள், அந்த பாருங்கள், நீங்கள் பார்க்கறது பாருங்கள், அந்த காற்று அந்த மண் அந்த அந்த சாம்பலானது எப்படி பறந்து போகுது பாருங்கள். இந்த சாம்பலானது அப்படியே பறந்து அப்படியே அங்கேருந்து அப்படியே அப்படியே ட்ராவல் ஆகிடுது. காற்று அடிக்க அடிக்க அந்த காற்றோட திசை வழியாக போய் அப்படியே பறந்து இதாகிடுது. பாருங்கள், நல்லா பாருங்கள், இங்கே அந்த காற்றோட இந்த திசையில் அப்படியே பறந்து இதாகி அப்படியே போயிடுது. அப்படியே போயிட்டு அப்படியே இந்த இந்த பகுதியில் இருக்க வாழ்கிற வீடுகள், குடிசைகள் எல்லா பக்கமும் போய் இதாகிடுது. அப்படியே அவங்க வீட்டில் எல்லாம் பறந்து அவங்க சாப்பிட்ற உணவுப் பொருட்களை கலக்குது. அவங்க தினம் தினம் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு 6 மாத காலமாக இந்த சாம்பலானது கொட்டி வைக்கப்பட்டு அப்படியே மக்கள் அவங்க ரொம்ப டார்ச்சர் உள்ளாக்கியிருக்கு. அவங்க எத்தனை முறையிட்டும் அந்த இடத்த இந்த கழிவுகளை அகற்றவங்க வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை.